Hi, welcome to our kitchen.
Hi, டுடே நம்ம அவர் கிச்சனில் என்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம்.
Today என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தாங்க சமைக்க போகிறோம்.
சவுண்டு அதிகமாக இருக்குங்க வெளியே, அதனால நான் பேசினாலும் கேட்காது.
வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன், வெளியே ஒரே சவுண்டாக இருந்தது, அதனால் அதை கட் பண்ணிவிட்டு நான் பேசியிருக்கேன்.
சரிங்களா? வந்து சிக்கன் செய்ய போகிறோம்.
இப்போது ரொம்ப ஈஸியான மெத்தடில் சிக்கனுங்க. ஒன்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் இது சமைச்சிடலாம்.
இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. கடாய் நல்லா காஞ்சோன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எதுவும் தாளிக்கிறதுக்கு சோம்பெல்லாம் எதுவும் போட போகிறது கிடையாது. வெங்காயம் தக்காளி இது மட்டும்தான். வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கணும், அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கணும். நான் அதை மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருக்கேன் சிக்கனை. அதில் என்ன மசாலான்னு சொல்லிட்டு நான் அதில் நான் காட்ட மறந்துட்டேங்க. சிக்கன் நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், நீங்கள் தனித்தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உப்பு, இது 4 மட்டும்தான். இதில் ஃபைனல் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஷ்ஷோட ஹீரோ கேர்டு பேஸ் பண்ணி தான் இந்த சிக்கன் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைனா 1/4 ஹவர் கூட போதும். மேரினேட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு இந்த மிக்ஸை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒன்லி ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம், 15 நிமிஷம் ரொம்ப அதிகம், 10 நிமிஷம் இல்லை 12 நிமிஷம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு கிரேவி இது. ரசம் சாதத்துக்கு கூட ரொம்ப திக்காக நம்ம பண்ணிட்டோம்னா ரசம் சாதம், சாம்பார் சாதம் அந்த மாதிரியும் வச்சு நம்ம இதை சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் நான் இதில் எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ நம்ம இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes தாங்க. சிம்மில் வச்சுட்டு 5 மினிட்ஸ் மூடி போட்டுருங்க. திரும்ப திறந்து பார்த்துட்டு, ஏன்னா சில பாத்திரம் வந்து அடி பிடிக்கிற பாத்திரமாக இருக்கும், அதனால சொல்கிறேன். நல்லா கிண்டி விட்டுடணும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் தண்ணியே சேர்க்கல, ஆனால் பாருங்கள் அதில் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி வரும். பார்க்கும் போதே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். உங்களோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இதோட கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணால் ஒரு திக்னஸ் வரும். அந்த கன்சிஸ்டன்சி எங்களுக்கு போதுமானதுங்க. இதுலேயே இப்படியே இறக்குறதா இருந்தாலும் இறக்கிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் நான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ண போகிறேன். வெங்காயத்தாள் நல்லா தூவிட்டு அதையும் வந்து சும்மா ஒரு நிமிஷம்தான் சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நம்ம மூடி எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப சூப்பரான Curd Chiken Gravy நமக்கு தயாராகிடும். நான் அன்றைக்கி சாதம் தான் வச்சுருந்தேன். சுட சுட சாதத்தில் போட்டு எங்கள் பாப்பாவுக்கு கொடுத்தேன். சாப்பிட்டு எப்போவுமே குறை சொல்கிறவங்க அவங்க சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி. இதில் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். இறக்கும் போது நீங்கள் மிளகுத்தூள் போட்டால் போட்டு இறக்கலாம். ஒரு 10 மினிட்ஸில் குயிக்காக செஞ்சிடலாங்க. கர்ட் சேர்த்து செஞ்சு பாருங்கள். கர்ட் சேர்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கர்ட் சேர்த்து இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பேச்சுலர் கூட ஈஸியாக செய்யலாங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டே டோட்டலாக மாறி போயிடுங்க. அதுக்கு நீங்கள் இஞ்சி தனியாக பூண்டு தனியாக வாங்கி கல்லில் வச்சு நச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
கூடாது, அந்த அளவுக்கு அப்படி எடுக்கணும்.
பாருங்கள், சாதம் வடிச்சிருந்தேன். சுட சுட சாதம் போட்டுக்கினேன். ஆவி பறக்குது பாருங்கள் சாதம். நல்லா ஆவி பறக்க சாதம் போட்டு குழம்ப ஊற்றி பாப்பாவுக்கு கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய். டெய்லி இந்த 3:30 வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நிறைய லைக்ஸ்லாம் கம்மியாக வருது. பாய்.